Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? கார்த்திகை மாத ராசி பலன்கள் பன்னெண்டு ராசிக்காரங்க, அதாவது மேஷம் முதல் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா ஏற்படாதா, இல்லை உங்கள் வாழ்க்கை அப்படியே இருக்குமான்னு ஒரு பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன், ஒரு ஜென்ரலாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா ஒரு ராசியில் பல லட்சம் பேர் இருப்பீங்க, பல கோடி பேர் இருப்பாங்க. எல்லாத்துக்கும் அக்யூரேட்டாக ஒரே மாதிரி நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கோ அதுபடி தான் அவங்க தலையெழுத்து போயிட்டுருக்கும். சரிங்களா? வயது ரொம்ப முக்கியங்க. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வயசு கிடையாது. ஒரு சில பேர் இருபது வயசில் இருப்பீங்க, இருபத்தி ரெண்டு வயசில் இருப்பீங்க, நாற்பது, ஐம்பது, ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான வயசில் ஒரே ராசியில் இருப்பீங்க. அதுதான் விஷயமே. அப்போ ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. காரணம், அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, இப்போ நடக்கக்கூடிய கிரகங்களோட நிலைமை என்ன, என்ன தசாபுத்தி போகுது. ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களோட தசாபுத்தி இப்போ இந்த பிளானட்டோட தசாபுத்தி போகுது. சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஆறாம் அதிபதி தசாபுத்தி போதா, எட்டாம் அதிபதி தசாபுத்தி போதா, இல்லை லக்னத்துக்கு யோகாதிபதியோட தசாபுத்தி போதா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டு தசாபுத்தி போயிட்டுருக்கும். ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதி தசாபுத்தி போயிட்டுருக்கும். அவங்களுக்கு நிலைமை படுமோசமாக கொடுமையாக இருக்கும். சரிங்களா? போட்டு புழிஞ்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு தான் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, அசிங்கமானம் பிரச்சனைகள், வருமானம் எல்லாம் போகிறது, வேலையெல்லாம் போகிறது, அசிங்கமான போகிறது, கோர்ட்டு கேஸில் போய் நிற்கிறது, போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்று கெட்ட பேர் வாங்குறது, எல்லாத்தையும் அந்த ஆறு எட்டாம் அதிபதி தசாபுத்தி மட்டுமே தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? லக்னத்துக்கு யோகாதிபதிகள் ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்து கிரகங்களோட தசாபுத்தி நடந்தால் நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். அதிர்ஷ்டங்கள் அது அதிர்ஷ்டம் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தன்னை போல் தேடி வரும் உங்களுக்கு. சரிங்களா? அவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல உத்தியோகம், நல்ல வருமானம், தேவையான அளவுக்கு நல்ல ஒரு வசதி, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு டீசெண்டான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அவங்களால வாழ முடியும். அதுக்கு காரணம் அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும். கிரகங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஆறு எட்டு லக்னத்துக்கு தேவையில்லாத கிரகங்களோட தசாபுத்தி நடந்தால் கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ ராசி பலன்கிறது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். பொது பலன்கிறது நம்ம ஜென்ரலாக பார்க்குறாங்க. சரிங்களா? அப்படியே அக்யூரேட்டாக எல்லாத்துக்கும் நடக்கணும்னா கண்டிப்பாக நடக்காது. சரிங்களா? ஜென்ரலாக ராசிக்கு மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ஜாதகத்துக்கு நம்ம பார்க்க கிடையாது. அது தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஜாதகம் வேறு, லக்னம்ங்கிறது உயிர், ஜாதகம் வேறு, அதே மாதிரி ராசிங்கிறது உடல். சரிங்களா? இது ரெண்டு மேட்ச் பண்ணி பார்க்கணும். கோச்சார பலன் எப்படி இருக்குது, அதே மாதிரி பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் நம்ம துல்லியமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக என்ன சம்பவங்கள் என்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு சில கிரகங்கள் எல்லாம் மாறும், சரிங்களா? அது உங்களுக்கு நம்ம இப்போ சாதகமாக பாதகமான ஒரு ஜென்ரலாக பொதுவான பலனாக நம்ம ராசி பலன் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், சாதகம் என்ன பாதகம் என்ன, எந்தெந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருவோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ராசி தனுசு. காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசியான தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசி உங்கள் ராசிநாதன் பாருங்கள், எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. எட்டாம் இடத்துல மறைஞ்சு உச்ச பலத்தோடு இருக்காருங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைஞ்சு உச்ச பலத்தோடு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மேன்மையை கொடுக்கும். ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஸ்ட்ராங்காக பலமாக இருக்காருன்னு அர்த்தம். அவர் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் மரமாக நல்ல ஒரு பலமாக ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருக்காருன்னு அர்த்தம். எதிர்பாராத விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். நடக்காத விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கி தரும். இது ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி கார்த்திகை மாதம் நடுப்பகுதிக்கு மேலே, அதாவது டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி உங்களுக்கு குரு ஏழாம் இடத்துக்கே வந்து உங்கள் ராசியை பார்த்துருவார். அதனால் சோதனைகளான காலகட்டமெல்லாம் மாறி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு மாறிடும், சரிங்களா? ஏன்னா ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க தனுசு ராசிக்காரங்க, கஷ்டத்தோடய பிரச்சனையில் இருக்கீங்க. இப்போ இந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு ராசி பார்க்குறதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ராசி குரு பார்த்துட்டாலேங்க சமாளிச்சிட முடியும். ஒரு மனம் ஒரு மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பம் இருக்கா இல்லை தெளிவாக இருக்காங்களா, இதை கண்டுபிடிக்கிறது ராசி ராசிநாதனை வச்சு தான். இப்போ ராசிநாதன் குரு பார்த்துட்டாலே உங்கள் மனசு தெளிவாக இருக்குன்னு அர்த்தம், ஒரு வெளிச்சத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இருட்டுக்குள் இருக்கவங்களுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையில் போய் சிக்குவாங்க, மாட்டிக்குவாங்க. ஆனால் இந்த மாதம் குரு ராசி பார்க்குறதும் ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதும் விபரீதமான சில விஷயங்கள் நடக்கக்கூடாத, அதாவது நல்ல விஷயங்கள் நீங்கள் நினச்சிருப்பீங்க நடக்குமா நடக்காதான்னு, அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இதெல்லாமே டக்கு டக்குன்னு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த யோகம், அந்த பாக்கியம் உங்களுக்கு உருவாக போகுது, சரிங்களா? அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்க. நினைக்காதது ஒன்று நடக்கும், இல்லை நடக்கும் நடக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு நடக்கும். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலைப்படாதீங்க. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சிரும். தொழிலில் கஷ்டம், பிரச்சனை, பண பிரச்சனை அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு அப்படியே படிப்படியாக முன்னேறக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம், சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. பாக்கியாதிபதி சூரியனும் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறனால அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையோட ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவு வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகளோட ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் இருந்தால் ஒரு பக்கம் இருந்தால் கூட தொழிலில் வேலையிலும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் வரவே வராது. பயப்பட வேண்டாம். திடீர் சில மாற்றங்கள், நல்ல விஷயங்கள், நடக்காத சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி தரும் இந்த மாதம். அதில் சந்தேகமே கிடையாது.
ராசியில் வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் கார்த்திகை மாதம் இருபத்தொன்னாந்தேதி ஆரம்ப பகுதி முடிச்சு உங்கள் நடுப்பகுதி முடிச்சு கடைசி பகுதி இருபத்தொன்னாந்தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உங்கள் அஞ்சாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்கள் ராசியிலே வரனால செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு கிரகம், உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த மாதம் இருபத்தொன்னாந்தேதிக்கு அப்புறம். சரிங்களா? கொஞ்சம் பிபி கொலஸ்ட்ரால் இருக்கும், கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் படப்படக்கிறது, தேவையில்லாமல் அவசரப்பட்டு சில விஷயங்கள் இறங்குறது, கோவப்படுறது, இதெல்லாமே வரும். ஏன்னா செவ்வாய் ராசியில் செவ்வாய் இருந்தாலும் கொஞ்சம் அவசரம் கொடுக்கத்தனமாக சில விஷயங்கள்லாம் பண்ண வைக்கும். அதனால் இருபத்தொன்னாந்தேதி கார்த்திகை மாதம் இருபத்தொன்னாந்தேதி டிசம்பர் மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அவசரப்படாமல் யோசிச்சு முடிவெடுங்க. இது எல்லாமே ராசியை பார்க்குற குரு உங்களை சரி செஞ்சிடும், ஒரு ஈடு கட்டிடும் உங்களுக்கு. சரிங்களா? அதனால் திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம், நடக்க நடக்காத விஷயங்கள் திடீர்னு நடக்கிறது, இல்லை எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து சடனாக நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். கவலையப்பட வேண்டாம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள். ராசிநாதன் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். என்ன தசாபுத்தி உங்களுக்கு, என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு சாதகமான தசாபுத்தியா பாதகமான தசாபுத்தியா, இதெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, இதெல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா மட்டுமே தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ராசி பலன் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தான் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் அதுதான் அதிகப்படியாக பேசும். அதில் டவுட்டே கிடையாது. சரிங்களா? பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடச்சிரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.